கீரைனாவே பிடிக்காது, அகத்தி கீரை பொரியலா வேணாம், கசக்கும் அப்படிதானே நினைக்கிறீங்க? நான் சொல்ற மாதிரி அதே ப்ரொசீஜர்ல செஞ்சு பாருங்க, கசக்கவே கசக்காது. துவரம்பருப்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல் கூட அந்த கீரையும் சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் கூட கசப்பே இல்லைங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு அதுல ஊற வச்ச துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். பாத்திரத்துல ஒட்டி இருக்க துவரம்பருப்பெல்லாம் வலிச்சு உள்ள சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு பருப்பை எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சி வரும். அந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி பருப்பை இறக்கி வச்சுக்குவோம்.
திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணிக்குவோம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 6 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அது கூட கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் பட்டவத்தல் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கு அப்புறமா நல்லா பொடியா நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி சுருங்கினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க 2 கட்டு கீரையை உள்ள சேர்த்துக்குவோம். நம்மளோட இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணவும் அல்சரை சரி பண்ணவும் இந்த கீரை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்ப கீரை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கீரை நல்லா சுருங்கி அதோட மாய்ஸ்சர்லாம் வெளியில வந்துருச்சு. நல்லா கிளறி பார்த்துட்டு இப்ப நம்ம வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லையா துவரம்பருப்பு, அதெல்லாம் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம கொஞ்சமா உப்பு சேர்த்து பருப்பு கீரை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடிக்கலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நீங்க கை நிறைய தேங்காய் துருவல் அள்ளி கீரை நிறைய தூவி விட்டு நல்லா கிளறி விட்டீங்கன்னா அப்படிதாங்க கீரை பொரியல் ரெடி.
ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.